வணக்கம். செல்வகுமாரின் மேற்கத்திய இடையூறு காரணமாக காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், ஹரியானாவின் வடக்கு பகுதி, வடக்கு ஓரம் சொல்லலாம், லடாக் பகுதிகளுக்கு கனமழை, ஐஸ் கட்டி மழை, காற்றுடன் மழை, பனிச்சரிவு வாய்ப்பு எச்சரிக்கை. 2024 பிப்ரவரி 18 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதாவது ஆப்பிரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடைப்பட்ட மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து உருவாகி வரக்கூடிய, அதாவது சரியாக சொல்லப்போனால் குவைத் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய ஈரான், ஈராக், இஸ்ரேல், பாலஸ்தீன் வழியாக காஸ்பியன் கடலுக்கும் ஓமனுக்கும் இடைப்பட்ட பகுதி, UAE அதற்கு இடைப்பட்ட பகுதி வழியாக கத்தாருக்கு வடக்கே ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் வழியாக வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு எனப்படும் மத்திய தரைக்கடல் பகுதி தாழ்வு, மத்திய தரைக்கடல் தாழ்வு இமயமலைக்கு வந்து அது வழக்கமாக வரக்கூடிய ஒன்றுதான். இந்த முறை கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காஷ்மீரை தொட்டுவிட்டது. பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத் பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வந்து தற்பொழுது காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் இடைப்பட்ட, அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடைப்பட்ட காஷ்மீர் மாநில எல்லை பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. மெல்ல அந்த மேற்கத்திய இடையூறு கிழக்கு நோக்கி நகர்ந்து வந்து, அதாவது குஜராத் வழியாக கடற்காற்றை, குஜராத் பாகிஸ்தான் எல்லையோர குஜராத்னு சொல்லலாம், ராஜஸ்தானோட மேற்கு பகுதி பாலைவன பகுதி, அதாவது ஜோத்பூருக்கு மேற்கே உள்ள ஒட்டுமொத்த ராஜஸ்தானோட மேற்கு அரைப்பகுதி வழியாக கடற்காற்றை ஈர்த்து, அதாவது தென்மேற்கு திசையிலிருந்து காற்றை ஈர்த்து அப்படியே பஞ்சாப் வழியாக இமாச்சல பிரதேச வழியாக காஷ்மீருக்குள் கொண்டு சென்று காஷ்மீர் லடாக் பகுதி வழியாக அது சுழலச் செய்து மழை மேகத்தையும் கடற்காற்று மற்றும் அதாவது குறைந்த அழுத்த பகுதி வந்தாலே அது வெப்பக்காற்று தான். குறைந்த அழுத்த காற்று வந்து குறைந்த அழுத்த சுழல் வந்து இமயமலையோட இந்திய சீன எல்லை பகுதி வழியாக இமயமலை மீது வழியாக அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பயணிக்கும். ஆனால் இது அருணாச்சல பிரதேசம் வழியாக அது அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இமயமலையில் பயணிப்பதனால இமயமலையில் மலை உச்சியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் மிக முக்கியமாக பாதுகாப்புடன் இருக்க வேண்டும். 19, 20, 21ஆம் தேதி, இதில் 19ஆம் தேதி தான் ஒட்டுமொத்த காஷ்மீர், ஒட்டுமொத்த லடாக், ஒட்டுமொத்த பாகிஸ்தான், ஒட்டுமொத்த சண்டிகர், வடக்கு உத்தரகாண்ட் பகுதி, இமயமலை ஒட்டிய உத்தரகாண்ட் பகுதி, உத்தரகாண்டே இமயமலை தான், அதுலேயே வடக்கு வடகிழக்கு பகுதி இதெல்லாமே சண்டிகருக்கு வடக்கே, டேராடூனுக்கு வடக்கே, வட கிழக்கே அமிர்தசரஸ் போன்ற பகுதிகள், இந்த பகுதி எல்லாமே கனமழை காத்திருக்கிறது. நாளை திங்கட்கிழமை 19ஆம் தேதி மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி மழையாக இருக்கும். கோடையில் பெய்யக்கூடிய ஆலங்கட்டி மழை போல அங்கே பனிக்கட்டியை உருகச் செய்யும். குளிர்ந்த வானிலையில் வெப்பக்காற்று நுழையும் பொழுது அது பனியை உருக செய்யும். உறைந்திருக்கக்கூடிய இமயமலை பனி உருகலாம். உருகினா மொத்தமாக உருகாது, கொஞ்சம் மெல்ட்டாகி அப்படியே சரியலாம். ஒட்டியிருப்பது பாறைகளோட ஒட்டியிருப்பது அல்லது அப்படியே பனி படர்ந்து பனியே மழையாக இருப்பது, வெப்பக்காற்று படும் பொழுது அந்த பனி பாறை ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கக்கூடிய அந்த பனிக்கட்டி அப்படியே வெப்பத்தால் மழையால் அப்படியே கரைந்து சரியலாம். அது காஷ்மீருக்கும் உத்தரகாண்ட் பகுதிக்கும் இமாச்சல் பிரதேசத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காஷ்மீருக்கு கண்டிப்பாக காஷ்மீர் பாகிஸ்தான் எல்லையோரம் மற்றும் பஞ்சாப் பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு கனமழை காத்திருக்கிறது. பெரும்பாலும் பஞ்சாப் காஷ்மீருக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது, ஐஸ் கட்டி மழை. அதே போல் இமாச்சல் பிரதேசம் சிம்லா மற்றும் உத்தரகாண்ட் டேராடூன், சண்டிகர், சண்டிகருக்கு வடக்கே உள்ள எல்லாமே எல்லா பகுதியுமே இந்த மேற்கத்திய இடையூறு 19ஆம் தேதி காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்து நாள் முழுவதும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஐஸ் கட்டி மழை. தொடர் மழை பொழிவை இல்லாவிட்டாலும் விட்டு விட்டாவது வித்தியாசமான ஒரு வானிலையை கொடுக்கும். அதுதான் இடையூறு.
ஆக எல்லை பகுதிகளில் பணியாற்றக்கூடிய இமயமலை சரிவிலையும் இமயமலையிலையும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பனி மலையில் இருக்கக்கூடியவர்கள், பனிச்சரிவை ஒரு வீடாக பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள், பனிமலையை இருப்பிடமாக கொண்டிருப்பவர்கள் தயவுசெய்து முன்னெச்சரிக்கை தேவை. மழையினால் அந்த பனி உருகலாம். ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு பனி சரிந்து இராணுவ வீரர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்கான இது ஒரு முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஆனால் 19ஆம் தேதி தான் உச்சபட்ச எச்சரிக்கை, 20ஆம் தேதியும் இருக்கிறது எச்சரிக்கை. 21லேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். 21ல் இமயமலை மேல் மட்டும்தான் இருக்கும். அது இமயமலையில் சீன எல்லையில் இருப்பவர்களுக்கு தான் அது பிரச்சனை. ஆனால் சாதாரண பகுதி பொதுமக்களுக்கே காஷ்மீர் மற்றும் பஞ்சாபிற்கு 19ஆம் தேதி இமாச்சல பிரதேசம், காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்டோட வடக்கு பகுதி இதற்கு சண்டிகர்லாம் வரக்கூடிய 19 திங்கட்கிழமை, 20 செவ்வாய்க்கிழமை 2 நாளும் மழைப்பொழிவிற்கும் ஐஸ் கட்டி மழைக்கும் பனி உருகுதலுக்கும் சாதகம். ஆக இமயமலையில் கடுமையான பள்ளத்தாக்குகளிலும் கடுமையான மலை வழித்தடங்களிலும் பயணித்து கொண்டிருக்கூடிய சுற்றுலா பயணிகள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வானிலை ஆய்வு நிறுவனம் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் வானிலையை பார்க்காமல் கவனிக்காமல் கூட செல்லலாம். அதனால் இமயமலையில் பயணம் மேற்கொண்டிருப்பவர்கள் மழை பொழிவு 19ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் இமயமலை பகுதிகளுக்கு, காஷ்மீர் மற்றும் உத்தரகாண்ட், பஞ்சாப் பகுதிகளுக்கு, சண்டிகர், இமாச்சல் பிரதேச பகுதிகளுக்கு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வானது அருணாச்சல பிரதேசம் போகிற வரைக்கும் இமயமலையை ஒட்டி சீன எல்லையில் தான் மழை பெய்யும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் மட்டும்தான், இந்த 19, 20 மட்டும்தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோரத்துலையும் ராஜஸ்தானோட மேற்கு பகுதியிலையும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்குமே தவிர வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். புயல் காற்று அல்ல, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். காற்றே இல்லாமல் இருந்தது திடீர்னு காற்று வீசும். அதாவது கராச்சி பகுதியிலிருந்து பாகிஸ்தானோட பாலைவன பகுதிக்கு வரும். குஜராத்தோட துவாரகா பகுதியிலிருந்து உள்ளே நுழைந்து அச்சுவலைகுடா வழியாக உள்ளே நுழைந்து ராஜஸ்தான் போடைய ஜோத்பூருக்கு மேற்கே அந்த காற்று பயணிக்கும். அது அச்சப்படும்படியாக இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். வழக்கமாக இல்லாத காற்று இல்லாமல் புதுசாக ஒரு காற்று இருக்கும். இதுதான் வானிலை முன்னறிவிப்பு. தொடர்ந்து இருங்கள். நாளை காலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.